Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். திமுகவுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தமிழ் மக்களுக்கு. ஸ்டாலினுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. இன்னைக்கு தான் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி பேசாம இருக்க முடியாது. இது யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்ற முடிவை நீங்க பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். அது வெளியானதுமே அது வெளியானதுமே ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனம் என்ன, வழக்கம் போல நாடே போச்சு அப்படின்னு பதற ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ நாட்டை காப்பாற்ற வேண்டியது நாம தான் அப்படின்னு. நாட்டை ஓன்றது உங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறது எங்க வேலை. நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சு. நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாளா உங்களால மட்டும்தான். ஆனா வந்து என்ன பண்றீங்க, தேர்தல் வாக்குறுதி ரிலீஸ் ஆனதுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிருச்சு, வாங்க காப்பாற்றுவோம், இருக்கிற ஆபத்தை உங்களால. சோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்தை நான் சொல்லி அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸ்டாலினே சொல்லட்டும். ஸ்டாலின் இருக்கிறது கொளத்தூர் தொகுதி, இங்கிருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே, அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். தேர்தல் வாக்குறுதியில இருபத்தி மூணா தேர்தல் வாக்குறுதியில ஐம்பத்தோராவது பக்கத்துல பாஜக ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்க யூசிசி, அதாவது என்ன சொல்ல, யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் காமன் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல இருக்கிற முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஓப்பன் லேண்ட்ஃபில் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு இல்லையா, அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்துருக்கு. அது ஏன் சென்னைக்கு முக்கியம் சொல்றேன், மத்திய சென்னை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்றீங்க. அதுல இருந்து ஸ்டாலினை கேட்கவும் ஆரம்பிக்கிறேன், என்ன ஆபத்து நீங்க உருவாக்குனீங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இங்க நகரமயமாக்கல் கொஞ்சம் பெருசா ஆகிட்டு இருக்கும் போது குப்பையை கொண்டு போய் கொட்டுறதுக்கு இவங்க எடுத்த செலக்ட் பண்ண இடம் வந்து கொடுங்கையூர். கொடுங்கையூர்ல போய் கொட்டினாங்க. இப்ப கொடுங்கையூர்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா வடசென்னை மக்கள் சொல்றேன், அதுல கூடுதலா சொல்றேன், வடசென்னை மக்கள் இருபத்தி நாலு மணி எப்பவுமே சரி எம்பி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஓட்டு போட்டது திமுகவுக்கு. ஆனா குப்பை கொட்டுன்னு நினைச்சா திமுக வடசென்னையில போய் கொட்டு நினைச்சான். அப்பயே திமுகவோட புத்தி என்னன்னு வடசென்னை மக்களுக்கு புரிஞ்சிருக்குமா இல்லையா? அதுக்கு அடுத்து இருபத்தி ஏழு முப்பத்தஞ்சு வருஷமா கொட்டி வச்சிருக்கான். அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் அறுபத்தாறு புள்ளி சுமார் அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் சுமார் அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் டன்னு அந்த அளவு குட்டி வச்சிருக்கான். எவ்வளவு இருக்கும் பாத்துக்கோங்க. அது ஒரு மைனிங் செக்டார் வந்து அள்ளி சுத்தம் பண்ற அளவுக்கு நிலைமை மோசம். ஆனா ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டாலின் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? அந்த வடசென்னை மக்களுக்கு அந்த கொடுங்கையூர்ல இருக்கக்கூடிய அந்த குப்பையை நாங்க அகற்றுறோம் சொல்லி கடந்த இருபது வருஷமா வாக்குறுதி கொடுக்குறீங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாட்டுல ஆபத்து உருவாயிருச்சு, உங்களால ஓட்டு போட்ட மக்களுக்கு ஆபத்து இருக்கு. ஆனா அந்த கொடுங்கையூர் குப்பையை முழுமையா அகற்றுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நூத்தி எழுபது கோடியோ நூத்தி எண்பது கோடியோ சென்ற தூய்மை India திட்டத்தின் கீழே, தூய்மை India திட்டம் ரெண்டாவது பகுதிக்கு கீழே நூத்தி எண்பது கோடி ஒதுக்குறாங்க. யாரு? பாஜக. பாஜக ஒதுக்கி இங்க ஏதாவது லாபம் இருக்கா என்ன? ஆனா ஒதுக்குறாங்க. அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்கு முனைப்பு காட்டினதே பாஜக தான்.
அதை வாக்குறுதியா உள்ள கொடுத்தாங்க பாருங்க. அதை மட்டும் கிடையாது, எல்லா நகரங்களையும் இதான் நிலைமை. அந்த எல்லா நகரங்களையும் சுத்தப்படுத்தணும்னு நினைச்சாங்க பாருங்க. தான் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், தான் சுத்தமா இருக்கணும், தான் நாடு சுத்தமா இருக்கணும். எவன் ஒருத்தர் சுத்தப்படுத்த சுத்தத்தை பத்தி யோசிக்கிறானோ அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களும் சேர்ந்து வரும். அதான் ஆட்சியாளர்களுக்கு தேவையானது. இங்க அதான் நான் சொல்லுவேன், அந்த ஓப்பன் லேண்ட்ஃபில் ஃப்ரீ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாஜக நரேந்திர மோடி தலைமையிலான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா எப்ப வாக்கு கேட்க முடியுது, இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்க முடியுது அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யாரும் மாத்தி போடுறதே இல்லை. ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர் சொன்னாரு, இப்படி சொன்னார், பாஜக உலகத்திலே பரிசுத்தமான கட்சி நாங்க சொல்லல, ஆர் எஸ் எஸ் மூத்த முடியாது. ஆனா நாட்டை இன்னைக்கு நிர்வகிக்கக்கூடிய, நாட்டை தகுதியா நடத்தி கொண்டு போய் அடுத்த நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். எல்லா பேருமே யோக்கிய நம்ம சொல்லல, ஆனா நாட்டை காப்பாத்தி கொண்டு போய் ஒரு நல்ல நிலைமை கொண்டு நிப்பாட்டணும்னு ஒரு நாலு மனுஷன் யோசிக்கிறானா அது அந்த கட்சியில மட்டும் தான் இருக்கான். அதனாலதான் நரேந்திர மோடின்ற மனுஷன் இங்க பிரதமர் ஆகணும்னு நம்ம விரும்புறோம்ன்றார். அதுல ஒரு நேர்மை இருந்தது. அந்த நேர்மையை பல நேரங்கள்ல நான் குருவா மதிக்கக்கூடிய எஜ்ஜு சாரி நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு ஈர்ப்பு, இவங்க எப்படி எதை நோக்கி நகர்றாங்க, என்ன லாப கணக்கோட நகர்றாங்க, இவங்களை இருபத்தி நாலு எது இயக்க தோன்றுது, இயங்க தூண்டுது, ரொம்ப தீவிரமா இயங்குறாங்களே அப்படின்னா நாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அது இருக்கிறவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அது இருக்கிறவன் அரசியலுக்குள்ள வரணும், அப்புறம் நாடு உருப்பட்டுரும். அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்கார்ந்துருக்குது, திமுக உட்கார்ந்துருக்குது. உங்களால நாடுக்கு ஆபத்து வந்திருக்குது, நீங்க எதுக்கு பதறீங்க? நான் கேட்கிறேன் ஸ்டாலினுக்கு. இப்ப அந்த கொடுங்கையூர்ல குப்பையில இருந்து அடுத்து அப்படி வரேன். இப்ப இது மாதிரி விஷயங்கள் வரும்போது, அதாவது நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும், ஏதாவது ஒரு தீர்வு தேவை. இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே ஜெர்மன் டெக்னாலஜி, இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு பேரு, இல்லாட்டி ஜப்பான் டெக்னாலஜி. நாட்டுக்குள்ள எவனுக்குமே அறிவே இல்லையா? இருக்கக்கூடிய அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுறது. இங்க இருக்கக்கூடிய அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்கே போய் அறிவை இறக்குமதி பண்றது. இந்த வேலையா தெரியுமானுங்க. நம்ம ஊர்ல சட்டமன்றம் கட்டுறதுக்கு ஜெர்மனிக்கு போனாங்க. நமக்கு புரியவே இல்லை, இங்க கட்டுறதுக்கு ஆளே கிடையாதா? அந்த வகையில இதை என்ன சொல்றேன்னா, அந்த வகையில உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலாவது கட்சி எதுனா பாஜக. நான் உறுதியா சொல்லுவேன்.
இன்னைக்கு வெளியாகக்கூடிய, நீங்க வேணா போய் எடுத்து பார்த்துக்கோ, எழுபத்தாறு பக்கம் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில பன்னெண்டு இடங்கள்ல உள்நாட்டு கண்டுபிடிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. அது எல்லா இடங்களும் தெளிவுபடுத்துறாங்க. விவசாயிகள் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது, மீனவர்கள் பிரச்சனை தொடும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கிறோம், விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புறோம். ஆனா உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி, அதான் புரியும். அப்ப உள்நாட்டின் கண்டுபிடிப்புல உள்நாட்டுடைய மூளையை பயன்படுத்த விரும்புறாங்க. இதை தான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். எப்ப படிச்சு எல்லாம் வெளியே போய் நினைப்பாங்க. ஆனா பாஜக வந்த இந்த பதினஞ்சு வருஷங்கள்ல, இந்த பத்து வருஷங்கள்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப India திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு. அது எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும்? பாஜக முடிச்சிருக்கு, முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசாங்கம் முடிச்சிருக்கு. அதனால சொல்றேன், நரேந்திர மோடி மீண்டும் அவரா இறங்குன்னு நினைக்கிற வரைக்கும் அவர் தான் பிரதமரா இருக்கணும். நீங்க அந்த பன்னெண்டாவது அந்த ஒட்டுமொத்த வாக்குறுதிகளை முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். அது என்ன வாக்குறுதி அப்படின்னா, இருக்கிறதுல அதிகப்படியான பொருட்கள் இறக்குமதி ஆகக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சோம்னா காது கேளாதோர், கண் சரியா பார்வை இல்லாதோர், இது சம்பந்தமா குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்களே, இவங்க சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த தொழில்நுட்பங்கள் அதிகமாக இறக்குமதி ஆகுதுன்னா அது சம்பந்தமான கண்டுபிடிப்புகள் இருக்கு இல்லையா, அதுல இங்க தீவிரம் அடையலை. அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்துல நாங்க தீவிரப்படுத்த விரும்புறோம்னு முப்பத்தி மூணாவது பக்கத்துல சொல்றாங்க. இது எதுக்கு இந்த வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லுங்க? அப்ப நாட்டின் மீது இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் மீதும் இந்த அரசாங்கம் மதிப்பு வைக்குது. அது ஓட்டுக்காக கிடையாது, இந்த நாடு நல்லா இருக்குன்றதுக்காக. அது அந்த வாக்குறுதியில நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா? ஆனா இந்த ஆளுகளோட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆளோட பெரிய பிரச்சனை கேளுங்க, கோவிட் டயத்துல நம்மளால தடு தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியாது, வேக்சின் கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு அசாத்தியமான நம்பிக்கை நமக்கே உண்டு. கரெக்டா? நம்ம நாட்டை பத்தி நமக்கே ஒரு இலக்காரமான நம்பிக்கை உண்டு. ஆனா அந்த எண்ணம் இல்லாத ஒரு பத்து பர்சன்டேஜ் இல்ல ஒரு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் மக்களுமே ஆர்எஸ்எஸ் bjp இருப்பாங்க. நம்மளால முடியும்னு நினைப்பாங்க, நம்ம முடிக்கணும்னு நினைப்பாங்க. நம்மளால முடியும், நம்மளால முடிக்கணும், India அதை செஞ்சு முடிச்சு கௌரவமா உட்கார நினைப்பாங்க. அதனாலதான் நம்மளால வேக்சின் கண்டுபிடிக்க முடியுச்சு. கரெக்டா இல்லையா? நீங்க அதுக்கான கட்டமைப்பை பத்தி நீங்க வெறும் வெறும் நீங்க இப்படி என்ன நினைப்பீங்கன்னா அப்ப வேக்சின் கண்டுபிடிச்சிட்டோம் அந்த அளவு மட்டும் யோசிப்பீங்க. நீங்க அந்த வேக்சின் கண்டுபிடிக்கிற கட்டமைப்பு இருக்கு இல்லையா, தயவு செய்து சொல்றேன் இளைஞர்களுக்கு அது என்னன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. அதுக்கு நீங்க எந்த இடத்துல பார்க்கணும்னா ஐசிஎம்ஆருக்கு கீழே national animal resource and bio research ஒன்று, பயோ ரிசர்ச் ஒன்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட்.
என்ஐஆர் எஃபிஆர் நினைக்கிறேன், அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. நீங்க ஏதாவது வேக்சின் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அதோட படிநிலைகள் இருக்குல்ல, அது எங்கேருந்து நீங்க போட்டு அதை சோதனை பண்ணிட்டு லாஸ்ட் அப்படி மனுஷனுக்கு பயன்படுத்தணும்னு அதுக்கான போதுமான முன்ன ஏற்பாடுகள் எப்படி India வச்சிருந்துச்சு? ஏன்னா India வுக்கு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு வந்ததுல இருந்தே கண்டுபிடிப்புகள் மீது மிக தீவிரமான அக்கறை இருக்கு அவங்களுக்கு. அதனாலதான் அந்த வேக்சின் அந்த நேரத்தில் வர முடிஞ்சிச்சு. திடுதுப்புலாம் உங்களால அந்த அந்த உங்களுக்கு திடீர்னு ஒரு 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 பிரச்சனை வந்துருச்சு, உடனே அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்க இதுக்கான கட்டமைப்பெல்லாம் உருவாக்க முடியாது. அந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தா மட்டும்தான் இந்த வேக்சின் வந்திருக்கும். அந்த வேக்சின் வந்துருச்சுன்ற அளவுல மட்டுமே நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த கட்டமைப்புகளை முன்னேற்றி ஆல்ரெடி bjp அரசாங்கம் வச்சிருந்தாங்க இல்லையா, அதை யாருமே கவனிக்கவே இல்லை அந்த இடத்துல. எனக்கு அது ரொம்ப பெரிய வருத்தம். யாரும் கவனிக்கல பரவாயில்ல, ஆனா படிக்கிற இளைஞர்களுக்கு புரியணுமா இல்லையா, இது எப்படி சாத்தியமாச்சுன்னு? ஆனா இங்க உட்கார்ந்துக்கிட்டு யாரு இன்னைக்கு ஆபத்து வருது நாட்டுக்கிட்டார் இல்லையா, அவரு இந்த வேக்சினை போட மாட்டேன்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பி விடுவாங்க தான். கரெக்டா இல்லையா? மனசாட்சி சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் இதே இதே தடுப்பூசி போய் வேகமா போய் நின்று போட்டே இல்லையா, போட்டே இல்லையா? ஆனா அதுல போய் ஃபார்வர்ட் பண்றது, ஐயோ போச்சு போச்சு பிரச்சனை வந்துருச்சு. எனவே உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மீதும் உள்நாட்டு அறிவை சரியா பயன்படுத்தணும், நம்மளுடைய உள்நாட்டு அறிவை திருடு போக விடக்கூடாது அப்படின்னு அக்கறைப்படுறாங்க. இந்த நாட்டில் ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது, கொள்ளையடிச்சுக்கிட்டு கூட இருக்கலாம். ஆனா எந்த விஷயம் பறிபோகக்கூடாதுன்னு என்னை கேட்டீங்கன்னா அது மனித மூளை, நம்மளுடைய குழந்தையோட மூளை. ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய முத்து போல இருப்பான், வைரம் போல இருப்பான். அவனை விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? அவன் அமெரிக்கால இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம், முப்பது லட்சம் சம்பளம் போனா அது அவன் தப்பு கிடையாது. அவன் குடும்பத்துக்கான தேவை இருக்கும், அவனுக்கான அவனுக்கு அதுக்கான உரிமை உண்டு. ஆனா அதுக்கான வாய்ப்பே இங்க இல்லைன்னா அவன் போக செய்வான். அந்த வாய்ப்பை உருவாக்குன்ற ஒரு அரசாங்கம் வந்துச்சா? அதை நினைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குல்ல. அப்ப இந்த அரசாங்கம் இன்னும் பதினஞ்சு இல்ல ஐம்பது வருஷம் தான் தப்பு கிடையாது. அதுக்கடுத்து முக்கியமான வாக்குறுதி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி நாலாவது பக்கத்துல ஒட்டுமொத்த India வும் எலக்ட்ரானிக்கலுக்கான ஹப்பாவும் செமிகண்டக்டர் அண்ட் சிப்புக்கான முக்கியமான தளமா மாறும். அதை ஆல்ரெடி நடைமுறைப்படுத்திறாங்க. யாருக்கா நமக்கு தெரியுமா, இங்க மொபைல் ஏற்றுமதியில நாம நம்பர் ஒன் இடத்துக்கு வருவோம்னு. அது எப்படி சத்தம் இல்லாம முடிஞ்சிச்சு? இதெல்லாம் கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இது ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்குறுதி பாட்டாளி மக்களுக்கு புரியுதா இல்லையா? இதெல்லாம் எத்தனை நம்ம யோசிச்சு பாருங்க. ஒரு காய்கறி வைக்கக்கூடிய, ஒரு மீன் விற்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லி புரிய வச்சிட முடியும். ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன தோணும்? தூக்கி போடுற குவார்டர் அடுத்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய், எப்படி மக்களை அடிமையாக்குறது, எப்படி மக்களை குறுக்கு புத்தியில தனக்கு தேவையான வளைச்சுக்கிறது. அந்த புத்தியில வடசென்னையை நீ வளைச்சு போட்டுருக்க. அறுபது வருஷமா இதே வாக்குறுதியை கொடுத்து தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து வடசென்னை குழந்தை ஓட்டு போட்டுருக்கானுங்க. எல்லா எம்பி நீங்க ஜெயிச்சிருக்க. ஆனா என்ன பண்ணிருக்க? குப்பையாக்கி வச்சிருக்க. மனசாட்சியே கிடையாது உனக்கு.
இந்த இடங்கள்ல பார்க்கும்போது தான் இந்த மாதிரி வாக்குறுதிகள்லாம் கொடுக்கணும் அவசியம் ஒன்றும் கிடையாது bjp. ஆனால் bjp க்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வர நினைக்கிறான் இல்லைன்னு சொல்லல. எல்லா தரப்பு மக்கள்ல மிக முக்கியமாக நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் நாம தான் சிறப்பான ஆட்சி கொடுப்போம்னு நம்பகத்தன்மையை உருவாக்கணும். அதற்காக செயலாக்கத்திலையும் இருக்கக்கூடிய நீண்ட கால திட்டம் இருக்கக்கூடிய ஒரு கட்சினா எனக்கு தெரிஞ்சு தற்போதைய நிலைமையில பாஜக மட்டும்தான். ஒருவேளை காங்கிரஸ் அப்படி ஒரு காலத்துல இருந்துச்சுன்னா நான் நிச்சயம் பாராட்டுவேன். தற்போதைய நிலையில பாஜக இருக்குது, நரேந்திர மோடி இருக்குது, எனவே நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் ஓட்டு போட முடியும். இந்த அளவில் மட்டுமே பேசி முடிச்சுக்க நல்லா நினைக்கிறேன். ஏன்னா பெரியவங்க இருக்காங்க. எனவே அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று, நான் ஸ்டேஜ் ஏறுறது உண்டு. கடந்த ஒரு ரெண்டரை ஒரு ரெண்டு வருஷமாக ஏறல, ரெண்டு வருஷமாக ஏற விரும்பலை, அதனால் ஏறுறதில்ல. தவிர ரெகுலராக ஏறுறது உண்டு. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நீட்டார். எனவே என்னுடைய விருப்பம் அடுத்த இருபது இருபத்தஞ்சு வருஷங்கள் நரேந்திர மோடின்ற மனுஷன் அந்த சீட்டை அவராக விட்டு இறங்குற வரைக்கும் அவர் தான் பிரதமர். இவ்வளோதான். இதை மனசில் நிறுத்திக்கோங்க. நமக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கடைசி சொல்லிட்டு போக விரும்புகிறேன். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தால சண்டை போட்டுருக்க மாதிரி தோணும் இந்த சோசியல் மீடியாவில். அவர் ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா மொத்தமாக வந்து கற்று கத்துன்னு கத்துவானுங்க, சொல்லவே தேவையில்ல. திமுகவுக்கு அசிங்கமான வார்த்தை நல்லாவே வரும். அவன் பொறப்பே எப்படி தான் இருப்பான்னு வச்சுக்கோங்க, கையை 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 கைண்டுவான். நான் பக்கம் பக்கமாக எழுதுவோம். அப்போல்லாம் கொஞ்சம் நான் நினைப்பேன், இது எப்படி திருந்தும் எப்போ. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கன்னா, மாரிதாஸ் உங்களுக்கு கொலை கொலை மிரட்டல் வரலையா, உங்களை எவனும் கொலை பண்ண ட்ரை பண்ணலையா, அந்த அளவுலாம் பேசுவானுங்க. நீ முடிஞ்சதை பார்த்துக்கடான்னுவேன். அது உண்மைதான். ஆனால் இப்போ கொள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமாக திமுக இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே உருவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட உருவாயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உருவாயிருக்குன்னா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா, இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நரேந்திர மோடி வந்துருவார். எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது. ஆனால் எனக்கு இருக்க சந்தோஷம் என்னம்னா, இங்கே சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம். அதுவும் முக்கியமாக திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்தமாக வீழ்த்திருக்கான அந்த கூட்டத்தை உருவாக்கியிருக்கோம். அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன். அதை வீழ்த்திய தீர்வு நான் சொல்றேன். நன்றி.
இணையதளத்தில் மட்டுமல்ல, தன் உரையால் இன்று அத்தனை பேர் இதயத்தளத்திலும் நீங்காத இடம் பெற்ற மாரிதாஸ் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.